ஒண்டிவீரன் என்பவர் 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு வீரரும் விடுதலைப் போராட்ட வீரரும் ஆவார். அவர் நெற்கட்டான் செவ்வலை தலைமையிடமாகக் கொண்டு ஆண்ட பாளையக்காரரான பூலித்தேவனின் படையில் தலைமை தளபதியாக இருந்தார். அவரைப் பற்றி மேலும் சில முக்கிய தகவல்கள். பிறப்பு மற்றும் பின்னணி. அவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன்கோவில் வட்டத்தில் பிறந்தார். அவர் அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவர். பூலித்தேவனின் நம்பிக்கைக்குரியவர். ஒண்டிவீரன் பூலித்தேவனின் மிகவும் நம்பிக்கைக்குரிய தளபதிகளில் ஒருவராக இருந்தார். அவரது வீரத்தையும் விசுவாசத்தையும் பூலித்தேவன் பெரிதும் மதித்தார். தனித்துவமான போர் முறை. அவர் தனி ஒருவனாகச் சென்று எதிரிகளை தாக்கும் திறமை பெற்றிருந்தார். அதனாலேயே அவருக்கு ஒண்டிவீரன் என்ற பெயர் வந்தது. கொரில்லா போர் முறைகளிலும் அவர் சிறந்து விளங்கினார். ஆங்கிலேயருக்கு எதிரான வீரம். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பூலித்தேவனுடன் இணைந்து பல முக்கியமான போர்களில் அவர் முன்னணியில் நின்று போராடினார். 1755ஆம் ஆண்டு மாபூஸ்கான் தலைமையிலான ஆங்கிலேயப் படையை நெற்கட்டான் செவ்வல் எல்லையில் தோற்கடித்ததில் ஒண்டிவீரனின் பங்கு முக்கியமானது. சாகசச் செயல்கள். ஆங்கிலேயரின் கோட்டைக்குள் இரவில் தனியாகச் சென்று அவர்களின் பீரங்கிகளின் வெடிமருந்துகளை சேதப்படுத்தியதாக நாட்டுப்புறக் கதைகள் கூறுகின்றன. மேலும் ஒருமுறை தனது கையை இழந்த பிறகும் கூட வீரத்துடன் போரிட்டதாக சொல்லப்படுகிறது. சமூக பங்களிப்பு. ஒண்டிவீரன் தனது சமூகத்தை சேர்ந்த மக்களுக்காகவும் குரல் கொடுத்தார். சாதி பாகுபாடுகளை எதிர்த்து போராடியதில் அவருக்கு முக்கிய பங்குண்டு. வீரமரணம். 1771ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 20ஆம் தேதி தென்மலை போரில் ஆங்கிலேய படைகளுடன் வீரமாக போராடி அவர் வீரமரணம் அடைந்தார். ஒண்டிவீரன் தனது வீரத்தையும் நாட்டுப்பற்றையும் சமூக பார்வையையும் வெளிப்படுத்தி ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நின்ற ஒரு மாபெரும் வீரராகவும் விடுதலைப் போராட்ட வீரராகவும் இன்றளவும் போற்றப்படுகிறார். அவரது நினைவை போற்றும் வகையில் தமிழ்நாடு.